என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சித்ரா பௌர்ணமி, பொதுவாகவே பௌர்ணமி நம்ம பாபாவுக்கு உதி அபிஷேகம் பண்ணுவோம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் உதி அபிஷேகம் நடக்குது. சாய்னா நாங்கள் எப்படி வீட்டில் பண்ணணும்? ஈஸியான மெத்தட் சார். உதி அபிஷேகம் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த செலவு பண்ண வேண்டாம், ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்க வேண்டாம். மாலை 6 மணிக்கு மேலே தான் இந்த பூஜையை பண்ணணும். நான் பல முறை சொல்லிக்கிறேன், பௌர்ணமி பூஜை மாலை 6 மணிக்கு மேலே தான் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அதுக்கு மிகப்பெரிய பலன் இருக்குது. காலையில் பண்ணுறதை விட மாலையில் பண்ணுங்கள். மாலையில் எந்த நேரத்தில் பண்ணலாம்? 6 மணிக்கு மேலே பண்ணலாம். நிலவு பார்த்து பண்ணால் இன்னும் நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பாபா சிலை இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு குட்டி சிலை இருந்தால் போதும். அந்த பாபாவை நல்லா குளிப்பாட்டிட்டு நல்லா தொடச்சிட்டு ஈர துணியில் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு ஒரு சின்ன தட்டு, அது பித்தளை தட்டாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா சாதா தட்டு கூட எடுத்து வச்சுங்க. அவர் ஒரு சென்டராக வச்சுருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற திருநூறு பாக்கெட்டு, நம்ம உதின்னு சொல்லுவோம், அவங்க திருநூறு பாக்கெட் எடுத்துக்கோங்க. திருநூறு பாக்கெட் எடுத்துகிட்டு பாபா முன்னாடி உட்காந்து நீங்கள் நல்லா சப்பலாங்குள் போட்டு உட்காந்துங்க. பாபா ஒரு சின்ன தட்டு இல்லை மனை மேலே வச்சுட்டுங்க. அந்த தட்டு மேலே மனை வச்சு பாபா சென்டராக வச்சுட்டுங்க. பக்கத்தில் எப்பயும் ஒரு டம்ளர் தண்ணி, பால் இதை வச்சுட்டு பாபா கிட்டே வேண்டிங்க, சாயப்பா நான் உங்களுக்கு உதி அபிஷேகம் பண்ண போகிறேன் பௌர்ணமி முன்னிட்டு, இது நோய் தீர்க்க மருந்தாகவும் எங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் இல்லாத நிலையை நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி பாபா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணி, என்ன பிரார்த்தனை அதை பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய சக்திகளை எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் அந்த அற்புதமான சக்தியை கொடுத்து எங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லிவிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் சொல்லி அந்த உதியை அவர் தலையில் அபிஷேகம் பண்ணிக்கினே வாங்க. ஒரு 108 முறை அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தட்டை எடுத்து தனியாக வச்சுருங்க, பாபாவோட எடுத்து வச்சுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும், இல்லை 2-3 நாள் கூட இருக்கட்டும். அதுக்கப்புறமா பாபாவை எடுத்து நல்லா தொடச்சிட்டு அந்த உதியை தனியாக ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா போதும். அந்த உதி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த உதியாக இருக்கும். அந்த உதியை நீங்கள் வீடு ஃபுல்லாக 4 மூலையிலேருந்து 4 மூலையில் தடவி விடுங்க. நீங்களும் அதை டெய்லி நெத்தியில் தடவிக்குங்க. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு சிட்டிகை தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. மனசில் ஒரு பயம், பாரம், தேவையில்லாத சிந்தனைகள் இப்படி ஏதாவது இருந்தால் அந்த சிந்தனைகள் உங்களை விட்டு ஓடி நீங்கள் மிகப்பெரிய சந்தோஷமான மனநிலைக்கு வருவீங்க. உதி அபிஷேகம் பண்ணுறதை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டுட்டேன். அது இதுதான் சிம்பிளான முறை பண்ணுங்கள், அதை பண்ணாவே போதும். இந்த சித்ரா பௌர்ணமியில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் பண்ணாவே அதுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். சாய்ராம். செஞ்சு பாருங்கள், அந்த பலனை அடைந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.